வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பண்ணை வீட்டோட தனி கிணறு தனி சர்வீஸோட 1 ஏக்கரா 65 சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த லேண்டை தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டை தானுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தெற்கு பார்த்து வருங்க. 1 ஏக்கரா 65 சென்ட்டுக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி கிடைக்குங்க. ஒரே பாக்ஸ் டைப் இருக்குதுங்க. பூமியோட ஜல மூலையில் கிணறு, தனி சர்வீஸு, 2 போர்வெல் வந்துடுங்க. பூமியொட்டி பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம வாங்கின எந்த ஒரு செலவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த லேண்டை எல்லா வசதியோடு வாங்குறோங்க. சுற்றியுமே பாருங்கள், நல்ல செழிப்பான ஏரியாலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பூமி பார்த்தீங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே இருக்குதுங்க. ஒரு சில இடங்கள் பார்த்தீங்கன்னா தார் ரோட்லேருந்து 5 அடி 6 அடி குழியாக இருக்குங்க. ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரோடு மட்டத்துக்கே பூமியும் இருக்குதுங்க. ஒரு தெளிவாக நடங்க. இதில் டோட்டலாக 8.5 ஏக்கரா இருந்துச்சுங்க. லேண்டுக்கு பக்கத்தில் எல்லா பேரும் பிரித்து சேல் பண்ணிட்டாங்க. கோயம்புத்தூர்காரர் தான் தச்சையும் ஒரு 4 ஏக்கரா வாங்கியிருக்கிறாங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டோட இருக்குதுங்க. நம்ம பார்த்தீங்கன்னா லேண்டுக்கு மட்டும்தான் பணம் கொடுத்து வாங்குறோங்க. வீடு, சர்வீஸு இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுங்க. 1.25 ஏக்கரா வாங்கினோம்னா இது எல்லாமே ஃப்ரீயாக வந்துடுங்க. நீங்கள் இதெல்லாம் உருவாக்குனீங்கன்னா கிட்டத்தட்ட 20 லட்சம் செலவாகுங்க. அதெல்லாம் இந்த பூமியில் ஃப்ரீயாக வந்துடுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ஸ்டேட் ஹைவேல செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஜங்ஷனுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து லெஃப்ட்டு வந்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாங்க. ஒரு தெளிவான இடங்க. நம்ம வாங்கினா ஃபென்சிங் போட்டால் மட்டும் போதுங்க. இது எல்லா செலவுமே அவங்க பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு வேலையும் இல்லைங்க. லேண்டுக்கு பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பிரித்து சேல் பண்ணிட்டாங்க. ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தானுங்க. நல்லா கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலேயே இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 48 லட்சம் ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, எடுக்கிற ஏரியாவை பொறுத்து குறைச்சி பேசலாங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா என்னோடய காண்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். 8526429040, 8526429040ங்க. நேரில் வாங்க, பார்க்கலாங்க. நன்றி, வணக்கம்.